அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல் அதிகாரம் நூற்று பதினாறு, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் ஆயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு. மண்ணுயிர் எல்லாம் துயிற்றி அளித்து இரா என் அல்லது இல்லை துணை. மண்ணுயிர் எல்லாம் துயிற்றி அளித்து இரா என் அல்லது இல்லை துணை. உலக உயிர்கள் அனைத்தையும் உறங்கச் செய்த இரவு என்னைத் தவிர வேறு துணையின்றி உள்ளதே. உலக உயிர்கள் அனைத்தையும் உறங்கச் செய்த இரவு என்னைத் தவிர வேறு துணையின்றி உள்ளதே. நன்றி, வணக்கம்.